Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களில் எத்தனை பேர் தூக்கத்தில் கனவு கண்டு நிஜமாகவே நடந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத ஒரு சில நபரை திடீர்னு பார்க்குறீங்க, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அவங்கள வந்து இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு எத்தனை வாட்டி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அதே மாதிரி நீங்கள் ஒரு மனசில் ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பட் அந்த விஷயத்தை இன்னொருத்தவங்க செஞ்சிருவான். ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது? அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, பட் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியணுமா? அதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு ஈஸியாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஓகேவா? சரி, நம்ம கான்செப்டுக்குள்ளே போகலாம். ஓகே, நான் முதல்ல சொன்ன மாதிரி எதனால் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பேரலல் யூனிவர்ஸ்லாம் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தா, பேரலல் யூனிவர்ஸ் பார்த்தா மட்டும்தான் இதெல்லாம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேவா? பேரலல் யூனிவர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃபஸ்ட் இந்த யூனிவர்ஸ்னால் என்னன்னு சொல்லியிருக்கேன். முன்னாடியே வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ்னால் என்னன்னு ஒரு ஒரு சில டாப்பிக்கில் சொல்லியிருக்கேன். டைம் ட்ராவல்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் நம்ம டாப்பிக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் அதையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பேரலல் யூனி பேரலல் யூனிவர்ஸ்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூனிவர்ஸுங்கிற டாப்பிக்கை பார்க்கணும். ஓகேவா? யூனிவர்ஸ்னால் என்ன அப்படின்னா பல கேலக்சியை வந்து ஒன்றா சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ் சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி கேலக்ஸி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பல நட்சத்திர கூட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் ஒரு கேலக்ஸி. ஓகேவா? அந்த கேலக்ஸி இருக்க கேலக்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர, அதாவது பல கேலக்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பல நட்சத்திரங்களில் ஒரே ஒரு நட்சத்திரம் தான் நம்மளுடைய சூரியன். ஓகேவா? அதை சுற்றி சுத்தக்கூடிய பல கிரகங்களில் ஒரே ஒரு கிரகம் தான் நம்மளுடைய எர்த்து. ஸோ அந்த அந்த சூரியனை சுற்றி சுத்தக்கூடிய கிரகங்களை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு சோலார் பேனல், சோலார் சிஸ்டம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சுற்றி பல சோலார் சிஸ்டங்கள் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ். ஓகேவா? இதே மாதிரி ஒரு யூனிவர்ஸை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பக்கத்தில் ஒன்று வைக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, நிறையா காப்பி வைக்க போகிறேன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற அதே விஷயந்தான் இதுலேயும் இருக்க போகுது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னன்னா, இப்போ நம்மகிட்ட ஒரு பத்து ரூபா தாள் ஒன்று இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட் அடிக்கும்போது எல்லா தாளுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் அதில் நம்பர் மட்டும் மாறும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த பத்து ரூபா தாளை நான் பத்து பேருக்கு பத்து பேருக்கு கொடுக்குறேன்.
கொடுத்துட்டு ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பி வாங்குறேன். வாங்கி நான் திருப்பி செக் பண்ணுறேன். அந்த எல்லா பத்து ரூபா தாளும் ஒரே மாதிரி தான் இருக்குமா? ஏன்னா பத்து பேரும் வந்து பத்து வகையில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது எப்படின்னா ஒருத்தவங்க கீச்சு வச்சுருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து அதில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் அதில். அதாவது ஓவராலாக பார்க்கும்போது அது பத்து ரூபா தாள், ஓகேவா? பட் அந்த பத்து ரூபா தாளில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி தாங்க இப்போ நம்ம பல காப்பி எடுத்து வச்சுருக்கோம். பட் பல காப்பியில் இங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். அதாவது இங்கே இருக்கிற மாதிரி பூமி வந்து அந்த யூனிவர்ஸ்லேயும் இருக்கலாம். பட் என்னன்னா ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். இங்கே இருக்கிற இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ யூடியூப்ல நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பட் அந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா நான் பேசிகிட்டு இல்லாமல் நான் தூங்கிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம். அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கலாம், ஓகேவா? இதுலேயே வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எடுத்திருந்தா நான் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேவா? பட் அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் இங்கே மிஸ் பண்ண விஷயங்களை உங்களோட பேரலல் யூனிவர்ஸில் நீங்கள் அதை செஞ்சுருப்பீங்க. இந்நேரத்துக்கு நீங்கள் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கூட ஆயிருப்பீங்க, யாருக்கு தெரியும். பட் இந்த மாதிரி பாசிபிள் வந்து நிறைய இருக்குது. பேரலல் யூனிவர்ஸுங்கிறது இந்த மாதிரி நம்மள மாதிரி ஒரு யூனிவர்ஸ் வந்து இன்னொரு யூனிவர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அந்த அந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற மாதிரியே வந்து அங்கேயும் இருப்போம். பட் ஆனால் நம்ம வேறு மாதிரி, அதாவது நம்ம இப்போ ஒரு இந்த விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம அந்த விஷயம் அங்கே பண்ண மாட்டோம், அங்கே வேறு விஷயம் பண்ணிட்டு இருப்போம். ஒரு வேளை பேரலல் யூனிவர்ஸில் நம்ம இங்கே வந்து நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா பேரலல் யூனிவர்ஸில் நம்ம உயிரோடு இருப்போம். ஸோ இதை பற்றி ஒரு படங்கள் கூட வந்திருக்கு. அதாவது ஆர்யா வந்து ஆர்யா செல்வராகவன் வந்து ஒரு படம் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த ஒரு படத்தில் படத்தில் பார்த்தீங்கன்னா அனுஷ்கா வந்து இங்கே இறந்து போயிடுவாங்க. பட் அவங்க வந்து பேரலல் யூனிவர்ஸில் போயிட்டு அங்கே அவங்க அனுஷ்கா வந்து உயிரோடு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கான்செப்ட் வந்து பேரலல் யூனிவர்ஸில் பற்றி நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு, ஜீவா நடித்த படம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்டில் போய் இருப்பாங்க. அன்றைக்குன்னு பார்த்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரகணம் ஒன்று வரும். ஸோ அதனால் அந்த அந்த கிரகணத்தோட நிழல் வந்து நிலாவோட நிழல் வந்து பூமியில் படும்போது அந்த நிழலில் வந்து இவங்க எப்போல்லாம் கிராஸ் பண்ணி போகிறாங்களோ அப்போல்லாம் வந்து ஒவ்வொரு யூனிவர்ஸ்குள்ளேயும் மாறி மாறி போவாங்க. அதாவது அந்த ரிசார்ட்டில் இருக்கிற அந்த நிகழ்வு தான். பட் ஒவ்வொரு வாட்டியும் அந்த அந்த நிழலை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த விஷயம் மாறி மாறி நடக்கும். அதாவது அங்கே இருக்கிறவங்களே வேறு வேறு மாதிரி நடப்பாங்க. அந்த யூனிவர்ஸில் இருக்கிற அந்த யூனிவர்ஸில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து இங்கேயும் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கான்செப்ட் மாறி மாறி இருக்கும், ஓகேவா? ஸோ சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். அதே கான்செப்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொன்னேன்ல, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏன் வந்து கனவு வருது, ஏன் வந்து இதுக்கு முன்னாடி சில நபரை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல் சொன்னா தெரியுமா? அது எதுக்கு, அதெல்லாம் எதுக்குன்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கே தெரியாமல் சில நேரங்கள் வந்து பேரலல் யூனிவர்ஸ் யூனிவர்ஸில் கனெக்ட் ஆகிருப்பீங்க. சில நேரத்தில் நீங்கள் அங்கிருந்து நிஜமாலே கீழே விழுந்திருப்பீங்க. அது உங்களுக்கு நிஜமாக இங்கே விழுந்த மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய சப்கான்சியஸில் அந்த மெமரிஸ் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அதாவது நீங்கள் வந்து உங்களோட பேரலல் யூனிவர்ஸில் நீங்கள் கீழே விழுந்திருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நபரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க உங்கள் லைஃப்பில். இதுக்கு முன்னாடி இவரை நான் பார்த்ததே இல்லை, ஆனால் ஏன் நமக்கு அப்படி தோணுதுன்னு நினச்சிப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவரை உங்களோட பேரலல் யூனிவர்ஸில் மேபி பார்த்துருக்கலாம். ஸோ அந்த ஒரு அந்த மெமரி வந்து உங்களோட சப்கான்சியஸில் மேபி ஸ்டோர் ஆகிருக்கலாம், ஓகேவா? ஒரு ஒரு சில வாட்டி சொல்லுவீங்க, இந்த மாதிரி வந்து நான் இது நினச்சிட்டே இருந்தேன், பட் அதுக்குள்ளே அவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும்ல. அது எல்லாமே வந்து உங்களுடைய பேரலல் யூனிவர்ஸில் நீங்கள் சில விஷயத்த நினச்சிருப்பீங்க, அதை பண்ணியிருப்பீங்க. பட் அது வந்து இன்றைக்கி வந்து இன்னொருத்தவங்க செஞ்சிருவாங்க. நீங்கள் அங்கே நினச்சிட இங்கே ஒருத்தர் செஞ்சிருவான். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்றா கனெக்ட் ஆகிருக்கு நண்பா. பேரலல் யூனிவர்ஸில் இது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதுதான் வந்து பேரலல் யூனிவர்ஸ்னால் என்னங்கிறது இதுதான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரலல் யூனிவர்ஸில் இப்போ உங்களுக்கு ஒய்ஃபாக இங்கே இருக்கிறவங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபாக இருக்க போகிறது. இந்த யூனிவர்ஸில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து யார் ஒய்ஃபோ அந்த யூனிவர்ஸில் உங்களுக்கு யூனிவர்ஸில் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஒய்ஃபாக கூட இருக்கலாம். உங்களோட இந்த இந்த யூனிவர்ஸில் உங்களுக்கு அம்மாவாக இருக்கிறவங்க நீங்கள் பேர பேரலல் யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் அத்தையாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ரிலேஷனாக இருக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே மாறி மாறி இருக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிவி பிரகாஷ் படம் ஒன்று வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இதை இதை பேஸ் பண்ணி ஒரு கான்செப்ட் ஒரு படம் வந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து அவன் சாதாரண ஒரு ஏழை வீட்டு பையனாக இருப்பான். பட் அந்த பேரலல் யூனிவர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அவன் வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருப்பாங்க. ஓகேவா? ஆனால் ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்கும். அது என்னென்னா இங்கே வந்து அவரோட இங்கே வந்து யாரை லவ் பண்ணானோ அங்கே வந்து அவரோட காதலி வந்து அங்கே அவங்க அவரோட காதலியாக இருக்க மாட்டாங்க, வேற ஒருத்தரோட காதலியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும் பேரலல் யூனிவர்ஸில். இதெல்லாம் வந்து ஒரு சில மாற்றங்களோட இருக்கும் தான் பேரலல் யூனிவர்ஸில். ஓகேவா? ஸோ இதை பற்றி சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான சாலிட் ப்ரூஃப் வந்து யார்ட்டையும் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து கன்ஃபார்மாக உண்மைன்னு சொல்லிட்டு யாருக்கும் ப்ரூஃப் கிடையாது. பட் ஆனால் இதுக்கு சில தியரிஸ் வந்து இருக்குது. சயின்டிஸ்ட் வந்து இதை வந்து ஸ்ட்ராங்காக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது, நாங்கள் வந்து ஃபியூச்சரில் கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. ஓகேவா? இது எப்படியோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கிது, சப்போஸ் பேரலல் யூனிவர்ஸில் உங்களுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே ஒரு சாதாரண ஏழையாக இருக்கீங்க, உங்களுக்கு பேரலல் யூனிவர்ஸில் போகிற வாய்ப்பு கிடைச்சி அங்கே நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போவீங்களா? ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட், இங்கே இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா ஒய்ஃபு லவ்வர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு நபராக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அங்கே இருப்பீங்களா, இல்லை போயிட்டு திரும்பி ஓடி வந்துடுவீங்களா? ஸோ அதை பற்றின உங்களோட கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பட்டு இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஓகேவா? ஸோ சப்போர்ட் பண்ணாத சில பேர் இருக்கீங்க, பட் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, நம்ம அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.